ஆ
கற்பு என்றால் ஒரு கண்ணாடி, அதை கை நழுகி விட்டால் பின்னாடி. கற்பு என்றால் ஒரு கண்ணாடி, அதை கை நழுகி விட்டால் பின்னாடி. அது ஒன்றுக்கும் உதவாது அம்மாடி, கொஞ்சம் உற்று யோசித்து பார் முன்னாடி முன்னாடி.
கல்வி சிறந்த தாய்நாடம்மா, சொந்த கணவன் திருப்புகை பாடம்மா, சொல்லறிய தமிழ்நாடம்மா, மனசோரமும் போக கூடாதம்மா.
இந்த கற்பு நிலை இருக்கிறது, எந்த உடல் சோரம் போனாலும் போகலாமா, மனச்சோரம் போகக்கூடாதாம்.
ஆ ஆ மனசோறு போகக்கூடாது.
எப்படி மனச்சோரம் போகக்கூடாது?
ஆ
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று சொல்லி மனதிற்குள் கணவனை தெய்வமாக வழிபடுபவள் தான் உண்மையான பத்தினி என்று சொல்வார்கள்.
ஆ ஆமா,
மனதளவிலே சோரம் போய்விட்டால் பத்தினித்தனம் குலைந்து விடும் என்று சொல்வார்கள் இல்லையா?
உண்மைதான் உண்மைதான். ம் ஆ
அதனாலதான் கற்பு, இந்த கற்பு நிலையை அது கண்ணாடிக்கு சமமா.
ஆ ஆ ஆ
ஒரு கண்ணாடி உடையாமல் இருக்கிற பரியந்தம் அந்த கண்ணாடியிலே முகத்தை பார்ப்போமே ஆனால் அது என்ன தெரியும்?
ஆ முகம் தெரியும்.
முகம் தெரியும்.
ஆ
அந்த கண்ணாடியை கை நழுகி கீழே தவற விடுவோமே ஆனால் கண்ணாடி சுக்குநூறா உடைஞ்சு போயிடும்.
ஆ ஆமா,
அந்த உடைந்து போன கண்ணாடி தூள்களிலே நம் முகத்தை பார்த்தால் தெரியுமா?
தெரியாத.
தெரியாது.
ஆ ஆ
அதனாலதான் கண்ணாடிக்கு சமமா இந்த கற்பை கட்டுப்பாட்டோடு வாழணும் என்று சொல்லி பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்.
உண்மைதான்.
ஆமா.
அதான் என் தங்கச்சி என்னைக்கும் அவ கட்டுப்பாடோட இருப்பார்.
யாரு?
என் கூட பிறந்த தங்கச்சி.
உன் தங்கச்சி. அப்படி என்ன கற்பு நிலை?
நீ வேற எஸ்எல்சி பாஸ் பண்ணது
ஆ ஆ
ஏய் ஏய், உன் தங்கச்சி எதுக்கு பெருமை சொல்ல பற்ற இறங்கிடும் போலுது.
கண்ணியமா. என் தங்கச்சி பெருமை உனக்கு தெரியுமா?
என்ன பெருமை?
வயசுக்கு வந்து ஏழு வருஷம் இருந்துச்சு, கட்டியே கொடுக்கல, ஒரு முகத்தை பார்க்கல.
ஆ ஆ ஆ
ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன்
யாருக்கு
என் பாப்பாவுக்கு.
யாரோ
வயதுக்கு வந்துச்சு ஏழு வருஷம் ஆச்சு.
ஆமா,
ஏழு வருஷத்துல கட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி
ஆ ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணுக்கு.
சரி, இப்பேற்பட்ட உலகத்தில் பெண்கள் என்னெல்லாம் செய்திருக்கிறார்கள் தெரியுமா?
ஆஹா.
இறந்தவன் சிரம் மீட்டால் பெண்ணம்மா, இரவு விடியாமல் செய்ததும் பெண்ணம்மா. இரண்டவன் சிரம் மீட்டால் பெண்ணம்மா, இரவு விடியாமல் செய்ததும் பெண்ணம்மா. இது கற்புக்கு ஆதாரம் ஒன்றம்மா, எங்கள் ஒன்றம்மா ஒன்றம்மா.
கல்வி சிறந்த தாய்நாடம்மா, சொந்த கணவன் திருப்புகை பாடம்மா, சொல்லறிய தமிழ்நாடம்மா, மனசோரமும் போக கூடாதம்மா.